வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் பூ அறுவடை பண்ணிக்கலாம். வெள்ளிக்கிழமை பூஜைக்கு பூ தேவைப்படுது. எல்லா செடியிலையும் பூ இருக்குது. அப்புறம் காய் ஏதாச்சும் இருக்கான்னு பார்க்கலாம். அத்திப்பழம் ஒன்று இருக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் ஒரு கொய்யாக்காய் இருக்குது ரெண்டு. ஃபஸ்ட்டு இது பேபி செம்பருத்தி, அப்புறமேட்டுக்கு முல்லைப்பூவெல்லாம் பறிச்சுட்டு காட்டுறேன். நிறைய இருக்குது அங்கங்கே. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி. நிறைய பேர் பார்த்துட்டு தான் இருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஒரு லைக்காச்சும் போடுங்க. நீங்கள் லைக் போட்டால் தான் மற்றவங்களுக்கு ஷேர் ஆகும். மொட்டுக்களோடு சேர்த்து தான் பறிச்சிட்ருக்கேன். இன்றைக்கி பூவும் இல்லைங்க. காலையில் 6 மணிக்கே வந்து சின்ன பையன் நிறைய இருந்துச்சு, பறிச்சிட்டு போயிட்டான். பாருங்கள், ஒரு கை நிறைய கிடச்சிருக்கு. இதை அப்படியே கொண்டு போய் நம்ம சாமிக்கு அப்படியே போட்டு சாமி கும்பிடலாம். நல்லா மணமாக இருக்கும். இந்த மொட்டுக்களும் நல்லா பூத்துச்சுன்னா நல்லா இருக்கும்ல. ஒரு ரெட்டு ரோஸ் ஒன்று இருக்குது. இதையும் கொண்டு போய் அப்படியே வைக்கலாம். இதிலெல்லாம் பூக்கள் இல்லை, ஒன்று ரெண்டு இருக்குது. 7 டே ரோஸ் ஒன்று இருக்குது. இதிலெல்லாம் பூக்கள் இல்லை. டேபிள் ரோஸ் இது இன்னைக்கானது. கத்திரிக்காய் இதுக்கு மேலே விட்டால் இது முத்திருங்க. பிஞ்சிலே அப்படியே முத்துன மாதிரி தான் இருக்குது. எங்கேயும் ஒழுகுது. நேற்றுக்கு மத்தியானத்துக்கு மேலே மழை வந்துச்சு. எவ்வளோ மழை, ஒரு அரளவு மழை இருக்குன்னு நினைக்கிறேன். சங்குப்பூ அறுவடை பண்ணிக்கலாம். இன்றைக்கி சங்குப்பூ பாருங்கள், நிறையா இருக்குது. கருவேப்பந்தழை செடி முளைச்சி வந்துச்சு, ஆனால் இறந்துருச்சிங்க. இது நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா பாருங்கள், வாடிருச்சு, காஞ்சி போச்சு. இந்த ரோஸ் இதில் ஒரு 2-3 இருக்குது. இந்த டேபிள் ரோஸ்லேயும் பூக்கள் இருக்குங்க இன்றைக்கி. எங்கே இலை பறிச்சிட்ருக்கே. இதுவும் பாருங்கள், நல்லா தளிர் எடுத்துருச்சு. தளிர் எடுத்திருக்கு. ஆட்டோட தொழு உரம் தான் கொடுத்துருக்கு.
ஒரு அத்திப்பழம் பாருங்கள், நல்லா வெடிச்சிருச்சு. அறுவடை பண்ணிக்கலாம். இப்போ இந்த அத்தியும் கொய்யாக்காய் ரெண்டும் சாமிக்கு வைக்க போகிறேன். ஒரு காய் நல்லா இருக்குது, அது இன்னொரு அறுவடைக்கு பறிச்சிக்கலாம். இந்த அடினியும் பாருங்கள், இன்றைக்கி ஒரு பூ பூத்துருக்கு. இதில் பூ இருந்துச்சு, பறிச்சுட்டு போயிட்டா. அன்னைக்கு பறிச்சுட்டு போன கத்திரிக்காய், கருவாடு கத்திரிக்காய் எல்லாம் போட்டு மிளகாட்டி குழம்பு வச்சு களி கிளறுனங்க, செம்மையாக இருந்துச்சு. நல்லா பிஞ்சு காயாக தானே பறிக்கிறேன். பாலக்கீரையில் விதை முத்திகிட்ருக்கு, விதை இருக்குது. தக்காளி ஒரு 4 இருக்குங்க. சக்கரவள்ளி கிழங்கு பாருங்கள், நல்லா இருக்குது. இன்றைக்கி அடுக்கு மல்லிலையுமே பூ இருக்குது, அதுலேயும் இருந்தது பறிச்சுட்டு போயிட்டான். கரெக்டாக இந்த மல்லி சீசன் டைமில் இந்த தை இல்லை பங்குனி மாதம் பிறந்ததுமே இல்லைன்னா மாசி கடைசியில் ஃபுல்லு கட் பண்ணி விட்டு எருவு கொடுத்தோம்னா இந்த மாதிரி மொட்டுக்கள் வரும். நான் மாசி கடைசியில் தான் கட் பண்ணி விட்டேன். பாருங்கள், நல்ல மொட்டுக்கள் எவ்வளோ பிடிச்சிருக்கு. கீழே இருக்கிற செடியிலையுமே நிறைய மொட்டுக்கள், எல்லா செடியிலையும் பூ இருந்துச்சு, பறிச்சிட்டு போயிருக்கா. கொஞ்சம் கொஞ்சம் விட்டுட்டு எனக்கும் சரி. இருவாச்சி மல்லியும் அவ்வளோ மொட்டுக்கள் நிறைய எடுத்துகிட்ருக்குங்க. நேற்று மழை வந்தங்காட்டி செடிங்கள்லாம் பாருங்கள் நல்லாயிருக்கு. பாரி ஜாதம் இது இன்னைக்கு விட்ட பூ பாருங்கள், அழகாக இருக்குல்ல. இந்த ரெட்டு கலர் செம்பருத்தி டேபிள் ரோஸ்லலாம் பாருங்கள், இன்றைக்கி நிறைய பூத்துட்ருக்காங்க. செம்மையாக இருக்குல்ல. இந்த மஞ்சள் கலர் செம்பருத்தி நல்லா இருக்குங்க. இப்போ மொட்டுக்கள் எடுத்துகிட்ருக்கு, பார்த்தீங்கன்னா தெரியும், மொட்டுக்கள் நிறைய வச்சிட்ருக்கு. அவ்வளோதாங்க, இன்றைக்கி பூஜைக்கு பூ கிடச்சிருக்கு, கொஞ்சம் பருப்பில் போடுறதுக்கு காயும் கிடச்சிருக்கு. என்னோடய வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு தான் இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. Happy garden friends, bye.
மொட்டுக்களோடு பறிச்சுட்டு. Bye friends.